ஸோ நீங்கள் அப்ராட்ல MBBS பண்ணணும்னு பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக நீட் வந்து மேண்டேட்டரியாக பாஸ் ஆயிருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நீட்டுன்றது எலிஜிபிலிட்டி. ஸோ ஃபஸ்ட் நீட்டை கிராக் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அவங்க அந்த MBBS கோர்ஸையே பர்சியூ பண்ணணும். ஸோ அதில் அவங்க ரொம்ப தெளிவாக இருக்கணும். FMG coaching provide பண்ணுறாங்க. இதுக்கு அவங்க தனியாக இந்த சார்ஜஸ்மே வாங்குறது கிடையாது. இப்போ நீட்டுக்கு நம்ம தனியாக செலவு பண்ணி படிக்கணும்ல, அந்த மாதிரி அதுக்குன்னு தனியாக செலவு பண்ணி படிக்கணுன்ற ஒரு கட்டாயம் இருக்காது. ஜஸ்ட் ஒரு 23 lakhs இருந்தாலே உங்கள் டோட்டல் MBBSஏ கம்ப்ளீட் பண்ணிடலாம். உங்க நீட்டே வந்து ஒரு 4 வருஷம் படிக்கிறாங்கன்னா நெக்ஸ்ட் என்ன பண்ண போறாங்க? உங்க மெடிக்கல் ஃபீல்டுக்குள்ளே தான் போகணும்னு முடிவு பண்ணிட்டா MBBS இருக்கு, அதுக்கப்புறம் அவங்க நீட் பிஜி கொடுக்கணும், அதுக்கு டைம் தேவை. ஸோ இங்கேயே உங்க டைம் மொத்தமாக இழந்துட்டீங்கன்னா அதை உங்களால் ஃபியூச்சரில் கொண்டு போக முடியாது.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து we have Doctor Ashwin, founder of Stepworth Consultancy. இவங்க என்னன்னா வந்து நிறைய பேரோட வாழ்க்கையில வந்து யாருக்கெல்லாம் MBBS கனவுகள் இருக்கோ அவங்களெல்லாம் அப்ராட் அனுப்பி டாக்டரா ஆக்கியிருக்காங்க. ஸோ we have him. வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நான் சொன்ன மாதிரி தான் பல பேரோட கனவுகளை வந்து நீங்க நிறைவேற்றிட்டு வந்துட்டு இருக்கீங்க. உங்களோட சைட்ல இருந்து நீங்களுமே ஒரு டாக்டருங்கிறதுனால உங்களுக்குமே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். ஒருத்தங்க வந்து ஒரு MBBS அதை படிக்கிறதுக்கும் அதை முடிக்கிறதுக்கும் ரொம்ப நிறைய கஷ்டப்படுவாங்க, போராடுவாங்க. எல்லாருக்குமே அது ஈஸியாக கிடைச்சிடாது. அது நீங்க நிறைய பேருக்கு பண்ணி கொடுக்குறீங்க. அதுக்கு முதல்ல நான் அப்ரிஷியேட் பண்ணிக்கிறேன்.
Thank you ma'am, thank you.
And starting ஒருத்தவங்க வந்துட்டு MBBS வந்து நம்ம இந்தியாவில் நிறைய பேர் படிக்கிறாங்க. இருந்தாலுமே அப்ராட் போகிறது வந்து யாரெல்லாம் முதல்ல வந்து சூஸ் பண்ணலாம், அப்ராட் போகிறது இவங்களுக்கெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது?
ஸோ அப்ராட்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீட் வந்து மேண்டேட்டரியாக பாஸ் ஆகிருக்கணும். ஸோ நம்ம நீட்டில் பாஸ் ஆகிருந்து நல்ல ஸ்கோர் எடுத்திருந்தாலுமே நிறைய பேருக்கு அவங்க கேட்டகரி வைஸில் வந்து அவங்களுக்கு இங்கே சீட் கிடைக்கிறதில்ல. ஸோ அவங்களால மேனேஜ்மெண்ட் சைடில் போய் அஃபோர்ட் பண்ணியும் நம்ம இந்தியாவில் இருக்க காஸ்டிங்க்கு கண்டிப்பாக பண்ண முடியாது. ஸோ லைக் இங்கே இருக்க நீட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வரவங்க எல்லாருமே ஃப்ரெஷர்ஸாக வரவங்க காம்படிட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டர்ஸ் கூட தான். ஸோ காம்படிஷன் வந்து இன்னும் ஹெவி ஆகிட்டே தான் போகிறதே தவிர குறையல. ஸோ அந்த நம்பர் ஆஃப் சீட்ஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து எக்ஸாம் அப்பியர் ஆகிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி, பட் சீட்ஸ் ரொம்பவே கம்மி தான். ஸோ இவங்க கூட காம்படிட் பண்ண விருப்பம் இல்லாதவங்க அண்ட் மோஸ்ட்டு ட்ரையும் பண்ணியிருப்பாங்க, ட்ரை பண்ணியும் கிடைக்காதவங்க கண்டிப்பாக அப்ராடை சூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ அப்ராட் சூஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் ஆனால் வந்து இதுக்குன்னு நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்களே, நீட் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி அதுக்கு என்னென்ன க்ரைட்டீரியாஸ் இருக்குது, என்னென்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்குது?
ஸோ நீங்கள் அப்ராடில் MBBS பண்ணணும்னு பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக நீட் வந்து மேண்டேட்டரியாக பாஸ் ஆகிருக்கணும். தென் வந்து நம்ம 12th மார்க்கில் வந்து physics, chemistry, biology 50% minimum கண்டிப்பாக இருக்கணும். ஸோ 50% இருந்தால் தான் நீங்கள் கண்டிப்பாக அப்ராடில் MBBS பண்ண முடியும். ஸோ சில பேர் சொல்லுவாங்க நீட் இல்லாமல் நம்ம அப்ராட் போய் பண்ணிடலாம், இங்கே வந்து அப்புறம் நீட் எழுதிக்கலாம். லைக் எப்படின்னா இப்போ நீங்கள் நீட்டில் ஃபெயில் ஆயிருக்கீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் நீட் போய் இப்போ போய் அப்ராடில் MBBS pursue பண்ணுங்கள், லைக் பர்சியூ பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இயர் வந்து நீட் எழுதுங்க, அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது பாசிபிலிட்டியே கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீட்டுன்றது எலிஜிபிலிட்டி. ஸோ ஃபஸ்ட்டு நீட்டை கிராக் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அவங்க அந்த MBBS கோர்ஸையே பர்சீவ் பண்ணணும். ஸோ அதில் அவங்க ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஸோ அது நிறைய இங்கே மிஸ்டேக்ஸ் நடக்குது. ஸோ நீட் பாஸ் பண்ணிட்டு போகிறது தான் ரொம்ப அட்வைசபிள். அதுதான் நம்ம ரூல்ஸும் கூட.
ஒரு கிளியர் எக்ஸ்பிளனேஷனா இருந்துச்சு சார். நிறைய பேருக்கு அந்த டவுட்ஸ் இருக்கும். ஏன்னா என்ன மாதிரியான எலிஜிபிலிட்டி வந்து ஒரு அப்ராட் MBBS படிக்கிறதுக்கு தேவை அப்படிங்கிறதுல நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். அதனாலேயே நிறைய பேர் வந்து சூஸ் பண்றது இல்ல.
ஆமாம்.
ஏன் அதுல அதுவும் இல்லாம எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு. நம்ம இந்தியால படிக்கிறதுக்கும் அப்ராட்ல படிக்கிறதுக்கும் MBBSல என்ன வித்தியாசங்கள் இருக்கு? அங்க என்னென்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்க?
ஸோ அங்கே எல்லாமே இந்தியாவுக்கு ஈக்குவலாக அந்த 19 சப்ஜெக்ட்ஸ் அங்கேயுமே அந்த 19 சப்ஜெக்ட்ஸ் கரிக்குலம் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. தென் பார்த்தீங்கன்னா இதை விட அட்வான்ஸாக AI, VR technology எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க. யூனிவர்சிட்டியில் ஓன் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ அந்த ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கும்போது ஸோ அவங்களுக்கு அந்த ஈஸியாக பேஷண்ட் ரொட்டேஷன் அந்த கிளாஸஸ் எல்லாமே அவங்களுக்கு நல்லா கிடைக்குது. இந்தியாவில் எந்த அளவுக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்களோ அதே அளவு அவங்க அப்ராட்ல கொடுக்கவும் செய்கிறாங்க. தென் பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டிஸில் வந்து ஹாஸ்டலாக இருக்கட்டும், மெஸ்ஸாக இருக்கட்டும், ஸோ அவங்க இந்தியாவில் இருக்க சூழ்நிலையே கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்க. எப்படி சொன்னீங்கன்னா லைக் ஃபுட்டாக இருக்கட்டும், லைக் வீக்லி வந்து ட்ரைஸ் வந்து நான்வெஜ் அவங்களுக்கு கம்பல்சரி கொடுத்துட்றாங்க. இந்தியன் ஃபுட்டு தான் ப்ரொவைடே பண்ணுறாங்க. லைக் இந்தியன் ஃபுட்னா சவுத் இந்தியன் ஃபுட் கிடையாது. லைக் எல்லாராலையும் இட்லி தோசை எல்லாம் கொடுக்க முடியாது, கரெக்டுங்களா? ஏன்னா ஹாஸ்டல்ஸில் வந்து அரௌண்ட் 500 to 1000 peoples இருப்பாங்க. ஸோ அப்படின்னும் போது இட்லி தோசை not possible. But இருந்தாலும் பிரியாணி, லைக் சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, அந்த மாதிரி நம்ம ஊர் சாப்பாடு அவங்க கண்டிப்பாக கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் சமைக்கிறவங்க கூட நம்ம ஆட்களையே வச்சு சமைச்சுமே கொடுக்குறாங்க. ஸோ ஃபுட்டுன்றதுக்கு லைக் எப்படி சொல்கிறது, கஷ்டப்படாமல் அவங்க நல்லபடியாக சாப்பிடணும். ஏன்னா ஏன் சாப்பாட்டை பற்றி முதல்ல சொல்கிறேன்னா, லைக் ஹெல்த்தியாக இருந்தால் தான் எதுவாக இருந்தாலுமே. ஸோ அவங்க நல்லா சாப்பிடுவாங்க, அந்த சரௌண்டிங் நல்லா சேஃபாக இருக்கும். கேர்ள்ஸ் பாய்ஸ்க்கு செப்பரேட்டாக ஹாஸ்டல்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அண்ட் ஃபுல் சிசிடிவி சர்வேலன்ஸில் தான் இருப்பாங்க. தென் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா லைக் வந்து லைக் 7 மணிக்கு மேலே ஹாஸ்டல் வெளியில் யாரும் போகவும் முடியாது, உள்ளே வரவும் முடியாது. ஸோ எங்கே போகிறாங்கனாலுமே அவங்க யூனிவர்சிட்டி அஃபிஷியல்ஸ், அந்த ஹாஸ்டலுக்குன்னு சில வார்டன்ஸ் இருப்பாங்கள்ல, அவங்ககிட்ட மென்ஷன் பண்ணி தான் அவங்க வெளியில் போகிற மாதிரியே இருக்கும். ஸோ சேஃப்டிக்கு ரொம்ப பக்காவாகவே கொடுத்துருவாங்க. ஃபுட்டுமே நல்லா சாப்பாடு நல்ல இது கொடுக்குறால. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க ஸ்டடி ஹால் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஹாஸ்டல் பக்கத்துலேயே லைப்ரரியோட வைஃபை கனெக்ஷனோட கொடுத்துட்றாங்க. ஸோ அவங்க கிளாஸில் போய் படிச்சுட்டு வந்துட்டு, ஸோ அவங்க இருக்க ஃப்ரீ டைமில் கூட லைக் ஹாஸ்டல் ரூம்குள்ளே 3 பேர் 4 பேர் தங்குற ரூம்குள்ளே அந்த கம்ஃபர்டபுள்னஸ் இருக்காது படிக்கிறதுக்கு. ஒருத்தர் சத்தமாக படிப்பாங்க, ஒருத்தர் மெதுவாக படிப்பாங்க. ஸோ அவங்களுக்குன்னு லைப்ரரி தனியாக கொடுத்து, ஸோ படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க லைக் 12 மணி வரைக்கும் இருக்கும் வித் ஃபுல் வைஃபை அக்சஸோட. அங்கே போய் கூட அவங்க நிம்மதியாக படிச்சுக்கலாம். ஸோ படிக்கிறதுக்கும் நல்ல சூழ்நிலையை கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்க. தென் நம்ம யூனிவர்சிட்டிஸில் பார்த்தீங்கன்னா லைக் கம்ப்ளீட்டாக இந்தியாவில் என்ன 19 சப்ஜெக்ட் கரிக்குலம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை அப்படியே தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஸ்டடீஸ் வைஸுமே ஹாஸ்டல் ஃபுட் வைஸுமே அவங்க ப்ராப்பராக ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ நல்ல யூனிவர்சிட்டிஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் கிர்கிஸ்தான் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜலலாபாத் யூனிவர்சிட்டி. அந்த யூனிவர்சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா லைக் நம்ம இப்போ போச்சுல ஜான் 2025, அதில் நடந்த ஃபாரின் மெடிக்கல் கிராஜுவேட் எக்ஸாமினேஷனுக்கு 500 பேர் அப்பியர் ஆனாங்க. அதில் நியர்லி 351 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்லேயே கிராக் பண்ணாங்க.
ஸோ இது வந்து ஒரு நல்ல பர்சன்ட் ஆக்சுவலாக. ஏன்னா அந்த எக்ஸாம் வந்து ரொம்பவே டஃப் தான். ஸோ அதை மற்ற யூனிவர்சிட்டிஸ் கம்பேர் பண்ணுறப்போ இவங்க அதுக்குன்னே அங்கேருந்து டீச்சர்ஸ் இந்தியாவிலேருந்து, ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரேடியாலஜிஸ்ட் எடுத்திங்கன்னா டாக்டர் முகமது கலீம் சார்னு ஒருத்தர் கூப்பிட்டு வந்தாங்க. லாஸ்ட் இப்போ May 16 class நடந்துச்சு. ஸோ அவரவே இன்வைட் பண்ணி டேரெக்டாக ஆஃப்லைன் மோடில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்க அந்த FMG coaching provide பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு அவங்க தனியாக இந்த சார்ஜஸ்மே வாங்குறது கிடையாது. யூனிவர்சிட்டி மேண்டிட்டரியாக அவங்களுக்கு அந்த FMG coaching கொடுக்கறதால, ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த ஃபிஃப்த் இயர் படிக்கும் போதே அவங்களுக்கு மேண்டிட்டரி FMG coaching கிடச்சிரும். ஸோ படிக்கும் போதே அவங்களுக்கு நல்லா அதில் ட்ரெயின் ஆகிடுவாங்க. ஸோ இந்தியாவுக்கு வந்து அவங்க அந்த எக்ஸாமை மேற்கொள்ளும் போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம அதுக்குன்னு தனியாக செலவு பண்ணி, இப்போ நீட்டுக்கு நம்ம தனியாக செலவு பண்ணி படிக்கிறோம்ல, அந்த மாதிரி அதுக்குன்னு தனியாக செலவு பண்ணி படிக்கணுன்ற ஒரு கட்டாயம் இருக்காது. யூனிவர்சிட்டியாக அவங்களுக்கு எல்லாமே ப்ரொவைட் பண்ணுது. ஸோ அந்த மாதிரி பெஸ்ட்டாக இருக்குது இப்போ வர யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே.
இப்போ வந்துட்டு நிறைய பேருக்கு நிறைய அப்ராட்ஸ் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குல்ல. ஸோ தமிழ்நாடுல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பர்சியூ பண்ண நினைக்கிறாங்கன்னா என்ன மாதிரியான கண்ட்ரீஸ் வந்து நீங்க சஜஸ்ட் பண்ணுவீங்க?
நான் Russia, then Kyrgyzstan, Uzbekistan and Georgia. So நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் பீப்புள் யூஸ்வலாக எப்போவுமே நம்ம ஆட்கள் கேட்குறது எங்கே சார் ஃபீஸ் கம்மியாக இருக்கும்? ஃபஸ்ட்டு கேள்வியே அதுதான். செகண்டரி தான் அவங்க சேஃப்டி ஃபுட்டு பற்றி கூட கேட்குறாங்க, எங்கே சார் ஃபீஸ் கம்மியாக இருக்கும்? ஏன்னா நம்ம ஆட்களால் மோஸ்ட்லி அஃபோர்ட் பண்ண முடியல. ஏன்னா அவங்க அஃபோர்ட் பண்ண முடிஞ்சிருந்தா இந்தியாவிலே படிச்சிருப்பாங்க. ஸோ அப்ராட் வரதே எல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, அப்ராட் போகிறவங்க பணக்காரங்க போகிறாங்கன்னு நினைப்பாங்க. பட் அது கிடையாது. மிடில் கிளாஸில் நம்ம சக்திக்கு மீறி நம்ம பையனையோ பொண்ணையோ எப்படியாச்சும் டாக்டர் ஆக்கிடணும்னு நினைக்கிறவங்க தான் அப்ராடுக்கே வராங்க. ஸோ அந்த அஃபர்னஸ்க்காக தான் அங்கே மெயினாக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 23 lakhs இருந்தாலே உங்கள் டோட்டல் MBBSஏ கம்ப்ளீட் பண்ணிடலாம். Fees, tuition fees, hostel, mess, then miscellaneous charges like laundry and இந்த FMG coaching, like visa extension எல்லாமே, I mean A to Z சொல்கிறேன் நான். 23 lakhs இருந்தால் உங்கள் டோட்டல் MBBSஏ ஜல்லாபாத் யூனிவர்சிட்டியில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ அந்த அளவுக்கு அவங்க ஃபீஸ் ஃப்ரெண்ட்லி ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் இருக்குது. ஸோ நம்மள அது மட்டும் இல்லாமல் இயர்லி வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸை 2 டேர்ம்ஸாக ஸ்ப்ளிட் பண்ணியும் பே பண்ணிக்கிற ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அவங்க செமஸ்டர் வைஸ் பே பண்ணிக்கலாம். அதுவுமே அவங்க அங்கேருந்து லேண்ட் ஆன பிறகு, யூனிவர்சிட்டிக்கு போய் லேண்ட் ஆன பிறகு அவங்க ஃபீஸை டேரெக்டாக அவங்க கைப்பட பே பண்ணிக்கலாம். நம்ம அவங்க டியூஷன் ஃபீஸ் எதுவுமே நம்ம எதுவுமே கலெக்ட் பண்ணுறது கிடையாது. டேரெக்டாக student to the university. So அந்த கான்டாக்டில் தான் நம்ம அவங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுதான் நம்ம Stepworth consultancy என்ன பண்ணுதுன்னா, ஸ்டூடெண்ட்ஸை வந்து இங்கேருந்து அட்மிஷன் போடுறது, ஸோ அவங்களுக்கான documentation process plus visa, air ticket எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு கூட நானே போவேன். கூட நானே போயிட்டு அவங்களுக்கு அங்கே தேவையான அரேஞ்ச்மெண்ட்ஸு, லைக் இங்கேருந்து போகிறோன்னா அந்த கண்ட்ரியில் கண்டிப்பாக குளிர்கள் இருக்கும். ஸோ நமக்கு எப்படி ஜம்மு அண்ட் காஷ்மீரோ அந்த மாதிரி தான் அங்கே இருக்குது, அந்த கிளைமேட்டிக்கில் தான் இருக்கும். ஸோ ரஷ்யன் யூரோப் கண்ட்ரீஸ்லாம் ஸோ கண்டிப்பாக ஸ்னோ ஃபால்ஸ் இருக்குது. ஸோ அவங்களுக்கு அங்கே தேவையாக இருக்கும். லைக் மேண்டிட்டரியாக சொல்லணும்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஹீட்டரு, ஸோ அதுக்கேற்ற ஜாக்கெட்ஸு, அதுக்கான வின்டர் ஷூஸு, ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு மேண்டிட்டரியாக அங்கே என்னென்ன தேவைப்படுதோ எல்லாமே நானே ஸ்டூடெண்ட்டை கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு ஹாஸ்டலை சேஃபாக செட் பண்ணிவிட்டு அண்ட் அவங்க என்ரோல்மெண்ட் ப்ராசஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கும். ஸோ it's entrance exam இருக்கும். ஸோ அந்த எக்ஸாம் அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்லாம் பண்ணி கொடுத்துட்டு தான் ரிட்டன் நான் if like ஒரு பாப்பா இருக்காங்கன்னா அண்ணா I'm okay நீங்கள் போகலாம் அப்படின்னு சொன்ன பிறகு நான் ரிட்டன் இந்தியாவே வருவேன். ஆல்மோஸ்ட் அவங்ககிட்ட நியர்லி ஒரு 1 மந்த் கூடவே இருப்பேன்.
கூட இருந்து எல்லாத்தையும் பார்த்து கொடுத்துட்டு நம்ம இந்தியாவே வருது. ஸோ இது நம்ம லைக் எவ்ரி சிங்கிள் பேட்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லா வாட்டியும் நான் கூட போயிடுவேன். ஸோ அதனாலேயே எனக்கு கூட ஸ்டூடெண்ட்ஸ் கூட டேரெக்டாக கம்யூனிகேஷன் ஸ்டில் டில் டேட் இன்னைக்கு வரைக்குமே என் மூலியமாக போன ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபீஸ் இஷ்யூவாக இருக்கட்டும், இல்லை எக்ஸாம்ஸில் எதனா அகடமிக் இஷ்யூஸாக இருக்கட்டும், இல்லை பேரண்டால் வந்து ஒரு சில பேரண்டால் ஆன் டைமுக்கு கட்ட முடியாது, நடக்கும். ஏன்னா எல்லா டைமுமே நம்ம ஃபினான்ஷியலாக கெப்பாசிட்டியாக இருப்போம்னு சொல்ல முடியாது. ஒரு சில டைம் தடங்கள் ஏற்படும். அந்த டைமில் காலேஜுக்கு ரெக்வஸ்ட் பண்ணி அந்த ஃபீஸ் அலோமெண்ட்டை நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு அவங்க போகிறதுக்கான ரெக்வஸ்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே நான் கிட்ட இருந்து பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன். So it's not about only admission, till அவங்க டிகிரி அவங்க கையில் அவங்க கைக்கு பத்திரமா வந்து சேர்ற வரைக்குமே நான் கூட தான் இருக்கேன். ஸோ அதனால் எதுவும் பேரண்ட்ஸ் வந்து லைக் நம்ம போகிறோம், ஏன்னா சில பேர் லோனில் படிப்பாங்க, சில பேர் வந்து செல்ஃப் ஃபினான்சிங் பண்ணுவாங்க. பட் ஒரு டைம் போல் ஒரு டைம் இருக்காது. ஸோ அவங்க பணத்தில் கஷ்டப்பட்டால் கூட கூட இருந்து ஹெல்ப் பண்ணி அவங்க எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணி, லாஸ்ட் இயர் கூட ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு லைக் செம் வந்து ஃபீஸ் கட்ட முடியல. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா லைக் அலோவ் பண்ணலை, காலேஜில் யூனிவர்சிட்டியில் அலோவ் பண்ணலை. லெண்டு நான் கேட்டு ரெக்வஸ்ட் பண்ணி, ஏன்னா நம்ம இயர்லி நம்ம நிறைய அட்மிஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம், நம்ம ஒரு சின்ன ரெக்வஸ்ட் கேட்டால் கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ நான் என்னோடய பர்சனல் ரெக்வஸ்ட்டில் கேட்டு அந்த ஒரு ஸ்டூடெண்ட் அலோவ் பண்ண சொல்லி அவங்க ஃபர்ஸ்ட் இயரை பாஸ் பண்ணிவிட்டு தென் ஆட்டோமேட்டிக்காக செகண்ட் இயர் போன பிறகு தான் ரிட்டன் அவங்க வெக்கேஷன்லாம் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க போய் ஃபீஸே பே பண்ணாங்க. ஸோ என்னால் என்ன முடியுமோ நான் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன பெஸ்ட்டை நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குது, என்னென்ன பண்ண முடியும். ஸோ லைக் நம்ம காசை வாங்கணும், அட்மிஷன் போட்டோம் அப்படி இல்லாமல் நம்மளால் இது பண்ண முடியுமா, அதை கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறது. ஸோ நம்மக்கிட்ட வரவங்கள முடிஞ்ச அளவுக்கு அண்ணன் பாப்பா அப்படின்ற மாதிரியே பார்த்து அந்த ஜோன்லேயே நான் லாஸ்ட் வரை மெயின்டைன் பண்ணி அவங்கள நல்லபடியாக ரிட்டன் இந்தியாவும் கூட்டிகிட்டு வந்துடுறேன். So some of the students, என்னோட ஸ்டூடெண்ட்ஸே இங்கே வந்து எஃப்எம்ஜி கிராக் பண்ணி ஃபர்ஸ்ட் அட்டம்லேயே கிராக் பண்ணியிருக்காங்க. நம்ம கள்ளக்குறிச்சி ஜிஹெச்சில் இன்டர்ன்ஷிப்பு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது எனக்கு கொஞ்சம் ஹாப்பினஸ் தானே. லைக் நம்ம பண்ணலையா நம்மளை விட நிறைய பேர் இன்னும் க்ரியேட் ஆகி அங்கேருந்து வராங்க அப்படின்னும் போது ஸோ சொசைட்டிக்குமே நல்லது தான், நமக்குமே அது ஒரு சந்தோஷம் தான்.
It's nice to hear. நம்ம வந்து ஒரு விஷயம் எடுத்தோம், அவங்களுக்கு முடிச்சிட்டோம் அப்படிங்கிறத விட, அவங்க சேஃபா செட்டில் ஆயிட்டாங்களா, எல்லா விஷயமும் நம்ம வந்து அஷ்யூர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வருது. ஏன்னா நம்மளை விட்டு தூரமா இருப்பாங்க, அவங்க பேரண்ட்ஸ் நம்மளை நம்பி அனுப்புவாங்க. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நீங்க வந்து டோட்டலா நீங்க எடுத்துக்கிறது கேட்குறப்போ இது ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் இதையும் தாண்டி என்னென்ன சர்வீஸ் வந்து ஸ்டெப்வர்த் கன்சல்டன்சி பண்ணி கொடுக்குறாங்க வென் உங்களை அப்ரோச் பண்றப்போ?
ஸோ என்னை பற்றி ஃபஸ்ட்டு என்னை பார்க்க வந்தாங்கன்னா முதல்ல அவங்களுக்கு கொடுக்கறது கவுன்சிலிங். ஏன்னா லைக் அட்மிஷன் ப்ராசஸ் பற்றி ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறதே கிடையாது. என்ன கவுன்சிலிங்னா லைக் அந்த ஸ்டூடெண்ட்க்கு ஐடியா இருக்கா? ஏன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஐடியாலஜி வந்து பேரண்ட்ஸ் ஐடியாலஜியாக இருக்கும் டாக்டர்ன்ற விஷயமே. ஏன்னா எல்லாருக்குமே அது பிடிச்சிடாது. எல்லாருமே இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு இத்தனை பேர் எக்ஸாம் எழுதுறாங்கன்னா நீட்டு, அதில் பாதி பேர் இன்ட்ரெஸ்டே இல்லாமல் பேரண்ட்ஸ் சொன்னாங்கன்ட்டு அப்பியர் ஆனவங்க தான் ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா அவங்க ஐடியாலஜி இருக்கும், இவங்க இப்படி ஐடியாலஜி அவங்க மேலே திணிக்கிறதால காம்படிஷன் தான் ஹெவி ஆகுதே தவிர ரேங்கிங் பொசிஷன் தான் மாறுதே தவிர அவங்க அதுக்கு பண்ண போகிறது கிடையாது. ஸோ முதல்ல வந்து ஸ்டூடெண்ட் கிட்ட பேசுறது, உனக்கு இருக்கா, உனக்கு உண்மைக்குமே படிக்கணும்னு ஆசை இருக்கா தம்பி? லைக் நீங்கள் என்ன அங்கே போகிறேன்னா லைக் இவங்க எப்படி போகிறாங்கன்னா நாட்டையும் வீட்டையும் விட்டு போகிறாங்க.
ஸோ அவங்க அங்கே ஸ்ட்ரகிள் ஆகக்கூடாது. ஸோ விருப்பம் இருக்கவங்க போனால் அவங்க நல்லபடியாக முடிச்சுட்டு வருவாங்க. அங்கே போயிட்டு அன்வான்ட் ஆக்டிவிட்டீஸில் அவங்க இன்வால்வ் ஆகக்கூடாது இல்லையா? ஸோ அவங்களோட மனநிலை எப்படி இருக்குது, போனால் படிப்பானா அந்த தம்பி, அந்த பாப்பாவுக்கு உண்மையாகவே இன்ட்ரெஸ்ட் இருக்கா? ஸோ அதை முதல்ல கேட்டு தெரிஞ்சுக்கிறது, அவங்கக்கிட்ட நம்ம ஃப்ரெண்ட்லியாக இருந்துடுறது. இருந்தால் தான் அவங்க ஓப்பன் அப் ஆவாங்க. இல்லைண்ணா இப்படிண்ணா அப்படின்னு நம்ம சொன்னாங்கன்னா நம்ம சொல்கிறது பேரண்ட்ஸ் கிட்ட அவருக்கு இதில் விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு புரிய வைக்கிறது. அப்படி இல்லை லைக் வந்து அவங்க படிக்க விருப்பமாக இருக்காங்க. சில பேர் ஓப்பனாக சொல்லுவாங்க, இல்லை நான் என்னால் மார்க் எடுக்க முடியாது, பட் என்னால் டாக்டர் படிக்க ரொம்ப ஆசை, நான் என்னால் இங்கே காம்படிட் பண்ண முடியல, நான் எப்படியாச்சும் அப்ராடில் படித்து நான் ஆயிடுவேன். ஏன்னா நீட்டுன்றது நமக்கு டோட்டலாக வேறு. இப்போ +1லேருந்து +2 படிக்கிறது வேறு, பட் நீட்டுன்றது டோட்டலாகவே வேறு. அது ஒரு தனி ஒரு ப்ரிப்பரேஷன் தானே, ஓப்பனாக சொன்னால் தனி ஒரு ப்ரிப்பரேஷன் தான். ஸோ அந்த மாதிரி படிக்கணும்னு ஆசைப்படுற பசங்களும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குமே நம்ம ஹெல்ப் பண்ணுறதுமா ஃபஸ்ட்டு கவுன்சிலிங். தென் வந்து பேரண்ட்ஸ்க்கு என்ன கவுன்சிலிங்னா ஃபினான்ஷியல் கெப்பாசிட்டி. ஏன்னா இங்கேருந்து போகிறாங்கன்னா இங்கேயே அவங்களால வந்து அஃபோர்ட் பண்ண முடியலன்னு தான் அங்கே போகிறாங்க. அங்கே போயிட்டு அவங்க கஷ்டப்பட்டுறக்கூடாது. எப்படியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23 லேக்ஸ்ன்றது மேண்டிட்டரியாக தேவை. நான் சொல்கிற 23 லேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூஷன் ஃபீஸு அந்த செட் ஆஃப் ப்ரொசீஜர் சொன்னேனே தவிர, சப்போஸ் வெக்கேஷன்னா இயர்லி 3 months vacation இருக்கும், அவங்க போயிட்டு வர செலவு இருக்கும். ஸோ அவங்களுக்கு அந்த போயிட்டு வர செலவே பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 ரூபாய் சாலிடாக தேவைப்படும். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எக்ஸ்பென்சஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அவங்கக்கிட்ட இப்போ 23 லேக்ஸ்ன்றதை தாண்டி கையில் ஒரு 5 லட்சம் 6 லட்சம் இருக்கணும். அதாவது வந்துட்டு போகிற செலவுக்கு முறை கொண்டு அவங்க அப்புறம் வந்து அவங்க அங்கேயே இருக்க போகிறாங்க. அவங்களுக்குன்னு சப்போஸ் இப்போ ஃப்ரெண்ட்ஸாக ஒரு ஹோட்டல் போகிறாங்க, சாப்பிடுவாங்க, எக்ஸ்ட்ரா எக்ஸ்பென்சஸ் கண்டிப்பாக இருக்கும். டியூஷன் ஃபீஸ் மட்டும் பே பண்ணிட்டோம், சாப்பாடு கொடுத்துட்டோம் அப்படி கிடையாது இல்லையா? அவங்கவுங்களுக்கு ஓன் எக்ஸ்பென்ஸ் இருக்கும்ல. ஸோ இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ ஃபினான்ஷியலாக அவங்க கெப்பாசிட்டி இருக்கான்றதை அவங்ககிட்ட ஓப்பனாக கேட்டுருவோம். லைக் இந்த இந்த மாதிரி செலவு இருக்கும், இவ்வளோ ஆகும், உங்களால் அது முடியுமா, இந்த டைமில் ஃபீஸ் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும், நெக்ஸ்ட் டியூரேஷன் வந்து உங்களுக்கு ஒரு 6 months இருக்கும் அடுத்த ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு, இதெல்லாம் உங்களுக்கு ஓகேவான்றதை அவங்கள கிளாரிட்டியாக கொடுத்துப்போம். ஏன்னா நிறைய பேர் படிக்க போய் பாதியில் ரிட்டர்ன் ஆனவங்களும் இருக்காங்க. ஈவன் நான் படிக்கிறப்பவே என் ஃப்ரெண்ட்லாம் ரொம்பவே கஷ்டப்பட்டான். 1 year break எடுத்தான், ஒன்லி because of money. நல்லா படிப்பான், கிளாஸ்லேயே அவன் ஒரு டாப்பர்னு வச்சுக்கோங்களேன், ஒன்லி because of money ஒரு பிரேக் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையை நாங்கள் கண்ணில் பார்த்ததால வேறு யாருக்கும் இது நடக்கக்கூடாது. நம்ம மூலியமாக போகிறாங்கன்னா நல்லபடியாக முடிச்சுட்டு ரிட்டர்ன் ஆனால் தான் அதில் சந்தோஷம். பாதியில் ஒரு தம்பி வந்து திரும்ப வந்துட்டான், இல்லை ஒரு பாப்பா பண கஷ்டத்தால் திரும்பி வந்தாங்கன்ற மாதிரி ஒரு இருக்கக்கூடாதுன்றனால ஃபஸ்ட்டே எல்லாத்தையும் கிளாரிட்டியாக கேட்டுப்போம். எல்லாத்தையும் கிளாரிட்டியாக கேட்டுட்டு தான் உங்களுக்கு அந்த ப்ராசஸே பண்ணுறது. ஸோ இதுதான் fee structure. So fee structure என்ன ஆக்சுவல் ஃபீஸோ அதை அப்படியே அவங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக காமிச்சிருவோம். இது ஃபீஸ் ஸ்ட்ரக்சரு, இதை நீங்கள் டேரெக்டாக காலேஜில் பே பண்ணிக்கலாம், இது நம்ம இந்த இந்த சர்வீஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம், இது நம்மளோட சர்வீஸ் சார்ஜஸ்ன்ட்டு ஓப்பன் அப்பாக ஃபுல் டிரான்ஸ்பரண்ட்டாக நம்ம பண்ணி கொடுத்துட்டா இது வரைக்குமே அட்மிஷன்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம இது வரைக்கும் ஒரு 100 அட்மிஷன்ஸ் பண்ணியிருப்போம் சாலிடாக. நான் சொல்கிறேன் மினிமம், அதுக்கு மேலே தான் நம்ம பண்ணியிருப்போம் தவிர. ஸோ இவங்கெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது நமக்கு அது ஒரு லைக் எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல பெருமையாக தான் இருக்கும். ஸோ நம்ம ஒரு கெத்தாக சொல்லிக்கலாம், லைக் நம்மளால் ஒரு 100 பேர் டாக்டராக இருக்காங்க, அப்படின்ட்டு. ஸோ அந்த சந்தோஷம் தான் ஃப்ராங்காக சொன்னால். அது ரொம்பவே நல்ல ஒரு இம்பேக்ட் தரும் நமக்கு மனசில்.
ஸோ அண்ட் நிறைய பேருக்கு வந்து அங்கேயுமே நீங்க சொன்னீங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குன்னு. ஸோ அதையும் கிராக் பண்றது இங்க எப்படி நம்ம வந்து நீட் கிராக் பண்றோமோ அதே மாதிரி அங்கேயும் அதை கிராக் பண்ணணும். சப்போஸ் அதுக்கு எதனா கோச்சிங் வந்து ப்ரொவைட் பண்றீங்களா?
இல்லை மேம், அது வந்து சிம்பிளாக இவங்க இப்போ நீட்டில் என்ன ப்ரிப்பேர் பண்ணாங்களோ அதே தான் அங்கே ஒரு பேசிக் இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஒரு எல்கேஜி ஜாயின் பண்ணுறனாலே என்ட்ரன்ஸ் வைக்கிறாங்க. அவங்க மெடிக்கல் யூனிவர்சிட்டிக்கு போக போகிறாங்க. ஸோ இதை பற்றி யாரும் என்ட்ரன்ஸ் இருக்குன்னு கூட சொல்ல மாட்டாங்க. பட் அங்கே ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கும். அது மோஸ்ட் ப்ராபப்ளி அது ஈஸியாக தான் இருக்கும், கிராக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோ இங்கே நீட் கொடுக்குற அளவுக்கு டஃபஸ்ட் பார்ட் கிடையாது. நீட் குவாலிஃபை ஆகிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் அங்கே போகிறாங்க. ஸோ அது ஒரு அப்போ அவங்க அப்பியர் ஆகி அவங்க அவங்க ப்ரூவ் பண்ணிக்கணும். தென் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் பார்ப்பாங்க. ஸோ அப்ராட் போகிறாங்கன்னா ஸோ அவங்களோட இங்கிலீஷ் நாலேஜ் எப்படி இருக்குது, லைக் இப்போ ஒரு லெக்சரர் அவங்க லெக்சர் எடுக்கிறாங்கன்னா அவங்க சொல்கிறது இவங்களுக்கு புரியணும் இல்லையா? ஸோ எந்த அளவுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்குன்னு பார்க்கறதுக்கு தான் அந்த என்ட்ரன்ஸே. ரொம்ப காம்படிட்டிவாக அந்த மாதிரி இருக்காது. So be normal. So அவங்க ஈஸியாக கிராக் பண்ணிடலாம். அதுக்குமே நம்ம ஹெல்ப் பண்ணுறோம். லைக் ஸ்டூடெண்ட் ஸ்ட்ரகிள் ஆகுறாங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் முடியலன்னா செகண்ட் டைம் அவங்க அவங்களுக்கு யூனிவர்சிட்டியில் பேசி செகண்ட் சான்ஸும் வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கும்.
அண்ட் மோர் ஓவர் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு மிஸ்கன்செப்ஷன்ல இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் இன்னும் புரிஞ்சுக்காம இருப்பாங்க. இல்லை சின்ன சின்ன மிஸ்டேக்ஸாக இருக்கும் அப்ராட் ஸ்டடீஸ்ன்னு வரப்போ, அப்ராட்ல MBBS பண்றது வரப்போ, இந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் வந்து காமனாக என்னெல்லாம் பண்றாங்க அண்ட் எதெல்லாம் தவிர்க்கணும்?
ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் சில இடத்துல பார்த்தீங்கன்னா நியூ யூனிவர்சிட்டிஸ் இருக்கும். இப்போ அப்போ தான் லாஸ்ட் இயர் தான் அவங்க ஓப்பனே பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களோட ரெகனைசேஷன் பார்க்கணும். என்எம்சியில் அப்ரூவ்ட் ஆயிருக்கா, WHOவில் அப்ரூவ்ட் ஆயிருக்கா. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த யூனிவர்சிட்டியில் வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணுற ஸ்டடீஸ் வந்து கரிக்குலம் வந்து நம்ம இந்தியன் கரிக்குலம் ஃபாலோ பண்ணுறாங்களா, தென் த்ரூ அவுட் அந்த ஸ்டடீஸ் வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்கா. ஸோ என்எம்சி நம்ம 2023ல ஒரு புது நார்ம்ஸே ரிலீஸ் பண்ணாங்க. 54 மந்த்ஸ் வந்து தியரிட்டிக்கல் இருக்கணும், 1 இயர் கம்பல்சரி இன்டர்ன்ஷிப் இருக்கணும். ஸோ த்ரூ அவுட் அவங்க வந்து அந்த ஸ்டடீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படிக்கணும். ஸோ அந்த அங்கேருந்து ஒரு லைசன்ஸ் வாங்கிட்டு வரணும். இங்கே வந்து எஃப்எம்ஜி கொடுத்துட்டு அண்ட் இங்கே 1 இயர் இன்டர்ன்ஷிப் கொடுக்கணும். நம்ம இந்தியாவில் கொடுத்தா லைக் ரெஜிஸ்டர் பண்ணி அவங்களுக்கு அந்த நம்பரே கொடுப்பாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரே அவங்க ப்ராக்டிஸ் பண்ணலான்றதுக்கான நம்பரே அப்புறம் தான் கிடைக்கும். ஸோ இது எல்லாமே ஒரு நல்ல நாலேஜபிள் எடுத்துகிட்டு தான் அவங்க அங்கே படிக்க போகணும். ஸோ எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கணும். அவங்க ஆக்சுவலாக படிக்க போகிறவங்க அவங்க இன்ட்ரெஸ்டடாக கொஸ்டின்ஸ் பண்ணணும். லைக் நம்மக்கிட்ட அட்மிஷன்ஸ் பண்ணுறவங்கன்னு இல்லை, எங்கே போனாலுமே கொஸ்டின் கேட்குறவங்களா இருக்கணும் அவங்க. அப்போ தான் அவங்க அதை பற்றி இன்னும் நல்லா தெரிஞ்சிக்க முடியும். அதுதான் அவங்களுக்கு ரொம்ப சேஃபும் கூட.
Thank you sir. Everything நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயங்கள் சொன்னதுமே நல்ல ஒரு கிளாரிட்டியோட இருந்துச்சு. நிறைய பேருக்கு இருக்கிற டவுட்ஸாக இருக்கட்டும் அண்ட் நிறைய பேரோட ட்ரீம்ஸுக்கான அடுத்த ஸ்டெப்பாக நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. Do you have anything like இந்த மாதிரி MBBS pursue பண்ண நினைக்கிறவங்க அவங்களுக்கு எதனா சொல்ல விருப்பம் இருக்கா?
லைக் பர்சியூ பண்ணணும்னு நினைக்கிறவங்க இப்போ இருக்கிறது வந்து ரொம்பவே டஃப்பான காம்படிஷன் தான். லைக் நிறைய பேர் லாஸ்ட் இயர் கூட 2 தம்பிங்களை ஜாயின் பண்ணாங்க. 2 பேரும் அண்ணன் தம்பிங்க, ஒரே வீட்டில் 2 டாக்டர்ஸ். ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா almost 3 to 4 years drop. So உங்களுக்கு அந்த டியூரேஷன் புரியுதுங்களா? அவங்க வெறும் +2வாவே 4 வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. நீட்டுன்றது ஒன்றும் டிகிரி கிடையாது. அவங்க அதை 3 வருஷம் 4 வருஷம் படிக்கிறாங்க. லைக் அடுத்த ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஏன்னா சில பேர் வந்து லைக் இப்போ நான் ஒரு அகாடமியாக இருந்தால் நீங்கள் வாங்க நீங்கள் வாங்கன்னு சொல்லி சீட்டு உங்களை கண்டிப்பாக இங்கே சீட் வாங்கி கொடுத்துருவோம், உங்களை ட்ரெயின் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. பட் 1 இயர் ட்ராப் எடுக்கிறது அட்வைசபிள்.
ஸோ இப்போது நீங்கள் வந்து நீட் அப்பியர் ஆகிறீங்க, கொடுக்குறீங்க. இப்போ நீங்கள் ஒரு 200 மார்க்ஸ் எடுக்கிறீங்கன்னா 1 இயர் ட்ராப் பண்ணி 500 மார்க்ஸ் எடுக்க ட்ரை பண்ணலாம். ஸோ லாஸ்ட் இயர் 534 எடுத்திருந்தார் ஒரு ஸ்டூடெண்ட். எனக்கு என்கொயரி வந்துருந்துச்சு அட்மிஷனுக்கு. அவருக்கே சீட் கிடைக்கல. எனக்கே அது ஷாக்கிங் தான். 534 மார்க் எடுத்துக்க அந்த தம்பி, அந்த தம்பிக்கே சீட் கிடைக்கலன்றது எனக்கு ஒரு ஷாக்கு தான். ஓகே, நானே கேட்டேன், கிடைக்கலையாடா தம்பி சீரியஸாகவே? இல்லை, நான் ரொம்ப ட்ரை பண்ணேன், கவுன்சிலிங்கில் கிடைக்கல. ஸோ அவ்வளோ டஃப்பாக இருக்குது. 720க்கு 534 எடுத்திருக்கான் அந்த தம்பி. நல்ல மார்க் தான், டீசெண்டான மார்க் தான். அதுக்கே சீட் கிடைக்கலன்னும் போது ஸோ எனக்கே அது ஷாக்கிங் தான். ஸோ அவங்க எப்போ காம்படேட் பண்ணுறாங்க? ஸோ இந்த வாட்டி அந்த தம்பி எழுதினார். அந்த தம்பி காண்டாக்ட் பண்ணுறது வந்து எழுதினார். நான் கேட்டேன், இந்த வாட்டி 2025ஓட நீட் எக்ஸாம் செம்ம டஃப். லைக் அந்த மாதிரி ஒரு டஃபஸ்ட் எக்ஸாம் திரும்ப நடந்ததே இல்லை. லைக் அவங்க சொல்கிறாங்க 2016இல் இந்த மாதிரி இருந்துச்சு, 17இல் இந்த மாதிரி, லைக் ரொம்ப நாள் முன்னாடி இந்த மாதிரி ஒரு டஃப்பான பேப்பர் வந்துச்சு, அதுக்கேற்ற மாதிரி இது ஒரு பயங்கர டஃப் அப்படின்னும் போது இந்த இயர் அந்த தம்பி கேட்டால் லைக் OMR sheet release பண்ணியிருந்தாங்க ஆன்சர்ஸ் செக் பண்ணுறதுக்கு, 400 மார்க்ஸ் கூட வராது. உங்களுக்கு புரியுதுங்களா? ஆல்ரெடி நல்ல மார்க் எடுத்தவங்க கூட மார்க் ட்ராப் தான் ஆயிருக்கே தவிர ஏறுறது கிராஃப் ஏறுறதுக்கு ரொம்பவே கஷ்டம் இருக்குது. ஏன்னா காம்படிஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊர்லேயும் எக்ஸாமை டஃப் ஆக்கிட்டே இருக்காங்க இன்னும்.
அதுவும் இல்லாம டைமும் வந்து இயர்ஸ் அண்ட் இயர்ஸ் போய்க்கிட்டே இருக்கு.
கண்டிப்பாக வயசு ரொம்ப முக்கியம் இல்லையா? இவங்க நீட்டே வந்து ஒரு 4 வருஷம் படிக்கிறாங்கன்னா நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறாங்க? ஸோ அதுக்கான அவங்களுக்கான அந்த யங் ஏஜ் டியூரேஷன் அவங்க இங்கேயே ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நிறைய இருக்குது. ஸோ இப்போ மெடிக்கல் ஃபீல்டுக்குள்ளே தான் போகணும்னு முடிவு பண்ணிட்டா MBBS இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க நீட் பிஜி கொடுக்கணும். அதுக்கு டைம் தேவை. ஸோ இங்கேயே உங்கள் டைம் மொத்தமாக இழந்துட்டிங்கன்னா அதை உங்களால் ஃப்யூச்சரில் கொண்டு போக முடியாது. ஸோ அவங்க 1 இயர் ட்ராப் எடுக்கிறது அட்வைசபிள் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு உங்கள் மேலே ஹோப் இருக்குது, கண்டிப்பாக நான் சீட் கிராக் பண்ணிடுவேன் அப்படின்னா நீங்கள் 1 இயர் ட்ராப் எடுக்கலாம். ஸோ அப்படி இல்லை, நம்ம என்னன்றது நமக்கு நல்லா தெரியும், அடுத்தவங்க சொல்ல தேவையில்ல, நமக்கு தெரியும் இல்லையா அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு. ஸோ அவரு தான் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லணும், லைக் அம்மா இந்த மாதிரி நான் ஓகே, இதுக்கு மேலே எனக்கு கொஞ்சம் கஷ்டம், ஸோ நான் அப்ராட் ஆப்ஷன் போகிறேன். ஸோ அவங்க தான் அவங்க வீட்டில் ஓப்பன் அப் பண்ணணுமே தவிர யாரும் வந்து அவங்கள கேட்க மாட்டாங்க. ஸோ வீட்டில் சொல்கிறாங்கிறதுக்காக ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருந்தால் ஓப்பனாக சொன்னால் டைம் வேஸ்ட். அவங்க படிக்கிறது அவங்களுக்கு நமக்கு தெரியும் இல்லைங்க நம்ம எப்படி படிக்க போகன்ட்டு. ஸோ நம்ம அதை படிக்கிறத பார்த்து ஓகே நம்மளால் முடியும்னா நம்ம அடுத்த ஸ்டெப் கொண்டு போகலாம். ஸோ ஒரு வருஷன்றது லைக் ஈஸி கிடையாது. It's not about time. இப்போ நீங்கள் ஒரு கோச்சிங் சென்டர் போனீங்கன்னா மினிமம் 1 lakh 1,25,000 இல்லாமல் ஒரு கோச்சிங் இருக்காது. மணிக்கு மணியும் waste. It's about one semester fees. MBBSல ஒரு செமஸ்டர் ஃபீஸ். நான் சொல்கிற யூனிவர்சிட்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு செமஸ்டர் ஃபீஸ். ஸோ அப்படின்னு இருக்கும்போது அந்த மணி அவங்களுக்கு சேவும் ஆகும், டைமுக்கு டைமும் சேவ் ஆகும். அவங்க இங்கே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான வேலையை அடுத்த வேலையை பார்க்கலாமே தவிர ஒரே இடத்துல செட்டில் டவுன் ஆக தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
அண்ட் இவ்வளோ விஷயங்கள் நான் கேட்ட கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு கிளாரிட்டி நல்லா கொடுத்தீங்க, நல்ல பதில்களா இருந்துச்சு. அண்ட் மோர் ஓவர் நீங்க பண்ற சர்வீஸ்க்கு வந்து எங்க சைட்ல இருந்து வாழ்த்துக்கள். அண்ட் நிறைய பேரை வந்துட்டு நிறைய டாக்டர்ஸையும் சரி, நிறைய பேரோட கனவுகளையும் நிறைவேற்றியும் வரீங்க, டாக்டர்ஸை உருவாக்கிட்டே இருக்கீங்க. இந்த சேவை தொடர்ந்து வரட்டும். And thank you for joining us.
கண்டிப்பாக தொடரும் ma'am. Thank you ma'am, thank you so much.
Thank you.